மாடாக பிறந்த எல்லாத்துக்கும் மாட்டு பொங்கல். 3 வருஷமாச்சுங்க. சரி, 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா மாட்டோட கொம்புக்கு பெயிண்ட் அடிப்பாங்க ஒவ்வொரு.
சரியான பெரிய நந்திங்கண்ணா.
இப்படத்தில் பறவைகள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் யாரும் துன்புறுத்தப்படவில்லை.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் SSK Tamizha. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல், ஹாப்பி மாட்டுப் பொங்கல். மாடாக பிறந்த எல்லாத்துக்கும் மாட்டுப் பொங்கல். ஆக்சுவலி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்துப்புறத்தில் எப்படி பொங்கல், மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்னை சைடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குமா? இருக்காது. அதனால் என்னென்னா அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த கிராமத்துப்புறத்துலலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கிறது தெரியாது. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது அந்த செலிப்ரேட்டன் எப்படி இருக்குது, செலிப்ரேட் பண்ணுறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி ஓகேங்க, நம்ம வீடியோஸ் யாராச்சும் பார்த்துருக்கீங்க, புதுசாக பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கனாலும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பா நான் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2 வருஷமாக சரி, 2 வருஷமா எவ்வளோ வருஷம் ஆச்சு, 2 3 3 வருஷமாச்சுங்க. சரி 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருஷமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரியல. சரி ஓகே, நம்மளை பிடிச்சவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்களோ பிடிக்கலையோ நம்மளால் 4 பேர் யூஸ் ஆகுது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாருமே எனக்கு வேணும். சரி ஓகேங்க, சப்ஸ்கிரைப் இருங்க, தொண்டையை கட்டிச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, வாங்க நம்ம தொடர்ந்து நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன். அட்வைஸில் அது ஒரு கருத்து, இது எப்படி வேணும் எடுத்துக்கலாம், கருத்தோ சிறுத்தோ ஏதாச்சும் ஒன்று. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தட்டு போரெலாம் வச்சுருக்கா, தட்டு போரில் தட்டு குச்சி ஊனி இருக்குது, ஏதோ குச்சி ஊனி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குச்சி ஊனி இருக்குல்லங்க, அதில் பார்த்தீங்கன்னா தட்டை அறுக்க வந்திருக்காங்க, வேலைக்கும் வந்திருக்காங்க. இங்கே தெரியுதா, பிஸ்கெட் கவரு அது இதுன்னு போட்டு வச்சுருக்காங்களா. இதெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணிக்கணும், அது வேறு விஷயம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புத்தாங்கன்னு ஒன்று வச்சுருக்காங்களா, இது வந்து காட்டு தோட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா சாமியை வச்சுட்டு கும்பிட்ற மாதிரி ஒரு இது. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இல்லை, இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நீட்டாக பண்ணி வச்சுருக்கோம். பண்ணி வச்சுருக்கோம்ல பண்ணேன். அதனால் அம்மா சொல்லிச்சு, டீ இங்கே தான் கொஞ்சம் டீ குடிச்சிருந்துருக்காங்க. டீ குடிச்சிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா டீ டம்ளர் எடுத்து இங்கிட்டு போட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி இல்லைல்ல, இப்படி இருந்துச்சு.
ஆக்சுவலாக இப்படி கஜ கஜன்னு இருந்துச்சு, பில்லாக இருந்துச்சு. ஃபுல்லாக பில்லாக இருந்தால் அது என்ன சாமி கும்பிட்றாங்களா இல்லை சாமி வச்சுருக்காங்க அதெல்லாம் தெரியாதுல்ல அவங்களுக்கு. அவங்க தெரியாமல் போட்டாங்க, அவங்க மேலே தப்பே சொல்ல முடியாது, தெரியாமல் போட்டாங்க. அப்போ தான் நாங்கள் அம்மாட்ட காலையில் சொல்லிச்சு, நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான் அதுக்கான மதிப்பு இருக்கும். நம்ம வந்து அதை ஒழுங்காக வச்சுருக்கோம் அப்படின்னா அதோட மதிப்பு வேறு பக்கத்தில் இருக்கும். இப்போ தங்கமே இருந்தாலும் அதை போய் நம்ம டிச்சில் போட்டிருந்தீங்கன்னா அது யாருமே மதிக்க மாட்டாங்க. தங்கம்னா அது ஒரு பீரோவிலையோ இல்லை அது ஒரு ஷோகேஸ்லேயோ வச்சிங்கன்னா தான் அது தங்கம். அதை எடுத்துகிட்டு போய் டிச்சில் போட்டிங்கன்னா அது தங்கமே இல்லை, அதுக்கான மதிப்பே கிடையாது. மதிப்புனாலும் பார்க்கும்போது அது மதிப்பு இல்லை. நான் இப்போ என்ன சொல்ல வரேன், என்னதான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம நீட்டாக வச்சுக்கணும், நீட்டாக வச்சுக்கணும், நீட்டாக பார்த்துக்கணுங்கிறது தான் மேட்ரு, வேறு எதுவுமே இல்லை. அதனால் இப்போ வந்து நாங்கள் இப்படி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, பண்ணியாச்சு. இல்லை இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ ஜம்முன்னு வச்சுருக்கோன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வந்து அவங்க அந்த மாதிரி டீ குடிச்சிட்டோ இல்லை சும்மானாச்சும் வந்து அந்த இடத்துல பக்கத்தில் உட்கார மாட்டாங்களேங்க. அதை நான் சொல்ல வரேன். சரி ஓகேங்க, வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்ப்போம்.
ரொம்பவும் முக்கியமான பார்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது தான். பார்த்திங்கன்னா இது பொங்கல் பார்த்திங்கன்னா பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்ருக்கோம். இது வந்து தமிழனோட பண்பாட்டில் எப்படி ஒரு முறையாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, எல்லாருமே பார்த்திங்கன்னா விவசாயம் அப்படின்னா விவசாயம் பண்ணி அதை ஃபஸ்ட்டு நெல் பயிரை அறுவடை செஞ்சு அதை வந்திங்கன்னா பச்சை அரிசி தானே அது, அதை எடுத்து நம்ம பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு சூரியருக்கும் அதுக்கப்புறம் எல்லா சாமிக்கும் படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நம்மளும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அறுவடையெல்லாம் தொடங்குவாங்க. மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானது மாடு. அதனால் அதை வந்து தெய்வத்துக்கு சமமாக அதுக்கும் ஒரு பண்டிகை வச்சுருக்காங்க தமிழர்கள். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்திங்கன்னா.
மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கவுரு கலர் கலராக கவுரு வாங்கிட்டு வந்து இப்போ இந்த மாதிரி மாட்டு கொம்பு கவுரு அந்த மாதிரி கட்டுவாங்க. கொம்பில் பார்த்திங்கன்னா கயிறு கட்டியிருக்குல்ல அந்த மாதிரி. வாங்க நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். ஓ, பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு ஒரு கொம்பு கட்டி விட்டுரு. தலையை சுற்றி காது சுற்றி இப்படி கட்டி விட்டுருல காது.
அது கொம்பே இல்லை, கொம்பு கவுரு கட்டுறியா ஏமாடி.
அட போ, இது நல்லா இருக்கு.
மாட்டோட கொம்புக்கு பெயிண்ட் அடிப்பாங்க ஒவ்வொருத்தங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. ஆக்சுவலாக நம்ம பார்த்திங்கன்னா இந்த திருமஞ்ச பொடி இருக்குல்ல, இந்த திருமஞ்ச பொடி, இந்த திருமஞ்ச பொடியும் ப்ளஸ் ஒரு நல்லெண்ணெய் போட்டு கலந்து அதோட கொம்பில் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டோம்னா கலர் ஆயிருங்களா, எல்லோ கலரில் ஆயிரும். அது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டோட கொம்பில் பார்த்திங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் நம்ம வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ பார்த்திங்கன்னா ஃபேஷனாக பெயிண்ட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
எல்லா கிராமத்துப்புறத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இம்பார்ட்டண்டான ஒன்று, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தோட்டம் காடு இருந்தாலும் சரி, அந்த தோட்டத்துக்கும் சரி, இந்த வீடு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன கோயில் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கோயில் எதுக்காகனா, பாட்டர்கள் அவங்களோட முப்பாட்டனோட முப்பாட்டன்லாம் இருப்பாங்களே, அவங்க இங்கே தான் வாழ்ந்துருப்பாங்க. பரம்பரை பரம்பரையாக அங்கே இருக்கிறவங்க நான் சொல்கிறேன். அங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சாமி வச்சுருப்பாங்க. அந்த சாமியை பார்த்தீங்கன்னா சாமி கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. இவங்களோட நினைவாக வச்சு கும்பிடுவாங்க. ஸோ பட் அங்கே சமாதியெல்லாம் இல்லை, அங்கே வந்து யாரையும் புதைக்கல, சாமியாக வச்சு கும்பிடுவாங்க. எந்த சாமியும் அப்படிலாம் கணக்கில்லை, ஏதாச்சும் ஒரு சாமி இருக்கும், அப்படி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் டைமில் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மாட்டுக்கெல்லாம் கும்பிட்டு இந்த மாதிரி நடக்குங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கு பொங்கல் தருது, அப்புறம் வாழைப்பழம் அதெல்லாம் கொடுத்து அது ஒரு ஹாப்பினஸ் உண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் தீ நல்லா வச்சுட்டு தண்ணியெல்லாம் காட்டிட்டு அதை ஒரு பீஸ்ஃபுல்லாக விட்ருவாங்க அந்த டே ஃபுல்லாக.
திங்கலையா?
அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே ஒரு சுயமாக உருவான ஒரு புத்தாங்கன்னு ஒன்று இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போயிட்டாங்க. ஃபுல்லாக நம்ம அங்கே தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் பொங்கல் போட்டு கொடுத்துட்டு பின்ன நம்மளும் பொங்கல் போட்டு சாப்பிட்டோம். ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா விரதம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட்டோம்.
ஐஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பொங்கல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. சிறப்பான பொங்கல், சிறப்பான தரமான பொங்கல் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் போயிட்டு வந்துட்டு சண்டே அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேவை முடிச்சிட்டோம். மாட்டுப் பொங்கல் டேவை முடிச்சிட்டோம். மோஸ்ட்டாக கிராமத்தில் இருக்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடு தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சு அங்கே சாமி கும்பிட்டு வந்து வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. இந்த மாதிரியான சிறப்பான முறையில் தான் வில்லேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா நடக்கும். நெக்ஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்து அது பொங்கல், மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் உழவர் தினம்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து எல்லாத்துக்குமே இருக்குங்க. இப்போ வந்து பொங்கல் வச்சுட்டு பொங்கல் பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஃபஸ்ட்டே பொங்கல், அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல், அதுக்கப்புறம் உழவர்களுக்குன்னு ஒரு டே கொடுத்துட்றாங்க. ஏன்னா புது வருஷங்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழவர்களுக்கும் ஒரு டேவை கொடுத்து அவங்க வந்து அந்த டேயில் அவங்க வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு, நான்வெஜ் ஆகட்டும் இல்லை வெஜ் ஆகட்டும் ஏதாச்சும் ஒன்று சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஒர்க் பண்ணுவாங்க, அறுவடையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. சரி ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த விடைபெறுவது உங்களை SSK Tamizha. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க, வரட்டுங்களா? பாய் பாய்.